எதிர்க்கட்சியின் பிரதிநிதிகள் தெரிவுக்குழுவிலிருந்து வெளியேறுவதற்கு எடுத்த தீர்மானம் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவிலிருந்து உறுதியாவதை எண்ணி மகிழ்வதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
අද දින ශ්‍රේෂ්ඨාධිකරණය විසින් අපේ රටේ ව්‍යවස්ථාව
எமது நாட்டின் அரசியலமைப்பின் மீதான பொருட்கோடலை தெளிவுபடுத்தும் வகையில் உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானம் ஒன்றை அறிவித்துள்ளது. குற்றப்பிரேரணை மீதான விசாரணை செயற்பாடு நாட்டின் அரசியலமைப்புக்கு முரணானது என அந்த தீர்மானத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எமது நாட்டின் அரசியலமைப்பு மீதான பொருட்கோடலை வழங்குவதற்கான அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு மாத்திரமே உள்ளது. அண்மையில் கௌரவ சபாநாயகர் திவிநெகும சட்டமூலம் தொடர்பில் பார்லிமன்றத்தில் கருத்து வெளியிட்ட போது அரசியல் அமைப்பின் மீதான பொருட்கோடலை வழங்குவதற்கான அதிகாரம் உயர் நீதிமன்றத்துக்கே உள்ளது என கூறியிருந்தார்.
අයිතිය ඇත්තේ
இதனால் குற்றப்பிரேரணையை சபாநாயகர் நீக்க வேண்டும். உயர்நீதிமன்ற தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வகையில் குற்றப்பிரேரணையை கொண்டு வருவதற்கான புதிய சட்டங்களை வகுக்குமாறு அரசாங்கத்துக்கு சபாநாயகர் ஆலோசனை வழங்க வேண்டும்.
අභියෝගයක් ගෙනීමට පෙන්වා දී
தெரிவுக்குழு அரசியலமைப்புக்கு முரணாக செயற்பட்டதன் காரணமாகவே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நால்வரும் அதிலிருந்து விலகிக் கொண்டனர்.
හතර දෙනා
நாம் மேற்கொண்ட தீர்மானத்தை உயர் நீதிமன்றம் உறுதிப்படுத்தியமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
මේ තීරණය කාරක සභාවේ ව්‍යවස්ථා විරෝධී ක්‍රියා නිසාය අපි ගත් තීරණය, ඉවත් වීමට ගත් තීරණය ශ්‍රේෂ්ඨාධිකරණය විසින් සනාථ කිරීම ගැන අපි සතුටු වෙනවා.